மலையாள ஆக்ட்ரஸ் மமிதா பாஜு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் தான் ஏன் vanangaan படத்துலேருந்து விலகினேன் அப்படிங்கிற ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு நியூஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்டர் சூர்யா மற்றும் பாலா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருஷம் கழிச்சு மறுபடியும் இணைஞ்சு ஸ்டார்ட் பண்ண ப்ராஜெக்ட் தான் vanangaan. இந்த ஒரு படத்தோட பூஜை ரொம்பவே சூப்பராக நடந்திருந்துச்சு. இந்த ஒரு படத்தோட போஸ்டர்ஸ்லாம் கூட வெளியாகி இருந்துச்சு. இந்த படத்தில் ஹீரோயின்ஸா மமிதா பாஜு மற்றும் கீர்த்தி ஷெட்டி இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க அப்படிங்கிற அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூட வந்திருந்துச்சு. ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி நல்லபடியாக போய்கிட்டு இருந்த நிலையில சூர்யா அவர்கள் இந்த படத்துலேருந்து விலகிட்டாங்க. அடுத்து மறுபடியும் ஷூட்டிங் போய்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள்லயே கீர்த்தி ஷெட்டி அவர்களாக இருக்கட்டும் மமிதா பாஜுவாக இருக்கட்டும் இரண்டு பேருமே இந்த படத்தை விட்டு விலகிட்டாங்க. அந்த படத்துலேருந்து தான் ஏன் விலகினேன் அப்படிங்கிறத ரீசெண்டாக ஒரு படத்தோட ப்ரொமோஷன் அப்ப மமிதா பாஜு அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. படத்தோட ஷூட்டிங் ரொம்பவே நல்லபடியாக போய்கிட்டு இருந்துச்சு. பாலா சாரோட டைரக்ஷன் பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ ரொம்பவே என்ஜாய் பண்ணி தான் அந்த படத்தை பண்ணலாம் அப்படின்னு போயிருந்தேன். அப்போ படத்தில் சாங்கோட ஷூட்டிங் ஒன்று போய்கிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு சாங்கில் நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை கையில் வச்சு வாசிக்கிட்டே பாடுற மாதிரி அந்த ஒரு சீன் இருந்துச்சு. அந்த பர்டிகுலர் சீன் என்னால் நல்லா பண்ண முடியலை. காரணம், இதுக்கு முன்னாடி நான் அப்படி நடிச்சதில்லை. அண்ட் அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் எனக்கு டைம் இல்லை. அதனால 3-4 டேக் அதிகமாக போய்கிட்டு இருந்துச்சு. என்னடா பண்ணுறதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது சடனாக பாலா சார் என்னை முதுகில் அடிச்சிட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்கவும் தான் அந்த ஒரு படத்துலேருந்து நான் ட்ராப் அவுட் ஆகி வெளியே வந்துட்டேன். இதுதான் அந்த படத்துலேருந்து நான் வெளியே வரதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே director bala மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆக்ட்ரஸை ஒருமையில் பேசுறது, திட்டுறது, அண்ட் இது மட்டும் இல்லாமல் அவங்கள அடிக்கிறது, உதைக்கிறது, அண்ட் இதெல்லாம் தாண்டி அவங்க சரியாக பிடிக்கலை அப்படின்னா அவங்கள ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய டேக் எடுக்க வச்சு ஓட வச்சு பயங்கரமாக கடுப்பேற்றுறது, இது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் other industry people Mamitha Baiju அவர்களும் தன்னை அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நீங்கள் இந்த ஒரு இஷ்யூவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் கீர்த்தி சுரேஷ் அவர்களோட ஃபேமிலியிலேருந்து ஒரு நபர் அரசியலுக்கு வர போறாங்க அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் கொஞ்ச நாளாவே போய்கிட்டு இருந்துச்சு. அது இப்போ உறுதியாயிருக்கு. ஆக்டர் கீர்த்தி சுரேஷ் அவர்களோட அப்பாவான சுரேஷ் அவர்கள் ரீசெண்டாக பாஜகவில் இணைஞ்சிருந்தாரு. அண்ட் அவர் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நிற்க போறாரு அப்படின்னும் பாஜக சார்பில் அவருக்கு தான் எம்பி சீட் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்ஸ் ரொம்பவே பலமா இப்போ எழுந்திருக்கு. கீர்த்தி சுரேஷோட அப்பா மலையாளத்தில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ப்ரொடியூசர். அண்ட் அவருக்கு அங்கே மிகப்பெரிய ஒரு நல்ல பேர் இருக்கு. அவர் இந்த கட்சி சார்பாக நின்னாரு அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு பாஜக நிர்வாகம் நினைச்சிருக்காங்க. மேலும் பிரச்சாரம் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக கீர்த்தி சுரேஷ் அவர்கள் வருவாங்க, அவங்க அப்பாக்காக ஓட்டு சேகரிப்பாங்க. அண்ட் அதனால அவருக்கு ஓட்டுகள் கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கால்குலேஷனும் போட்டிருக்காங்க. அண்ட் இன்னும் எந்த அளவுக்கு இது உறுதி அப்படின்னு தெரியல. ஒருவேளை எம்பி சீட்டுக்காக சுரேஷ் அவர்கள் நின்னா கண்டிப்பாக அவங்களோட பொண்ணு கீர்த்தி சுரேஷ் அவர்கள் வாக்கு சேகரிக்க வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.